வணக்கம், நான் Doctor Sudhakar. Welcome to my channel.
ரீசெண்டாக என்கிட்ட குழந்தைங்களுக்கு தொடர்ந்து சளி இருந்துக்கிட்டே இருக்குங்க டாக்டர் அப்படின்னு நிறைய பேர் கூப்பிட்ருக்காங்க. ரெண்டு வாரம், மூணு வாரம், ஒரு மாதம், ஒன்றரை மாதமெல்லாம் தொடர்ந்து சளி இருக்குங்க டாக்டர் அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. இன்ஃபேக்ட் இந்த மாதிரி தொடர்ந்து சளி இருக்கிற குழந்தைங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு ஆஸ்துமாக்கான ட்ரீட்மெண்ட்டு, டிபிக்கான ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கூட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு தொடர்ந்து சளி இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இந்த மாதிரி இருந்தால் பிரச்சனையா? உண்மையாகவே இந்த மாதிரி தொடர்ந்து சளி இருந்ததுன்னா ஆஸ்துமா, டிபி இதெல்லாம் இருக்கலாமா? அதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாமா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தொடர்ந்து சளி இருக்கிறது ரொம்ப காமனான விஷயம். இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, வீட்டில் இருக்கிற மற்றவங்களுக்கு, பெரியவங்களுக்கோ இல்லை வீட்டில் பெரிய குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கோ சளி இருக்கும். அவங்கக்கிட்ட இருந்து சின்ன குழந்தைக்கு வரும், சின்ன குழந்தைகிட்ட இருந்து மற்றவங்களுக்கு பரவும், மறுபடியும் மற்றவங்ககிட்ட இருந்து திருப்பி சின்ன குழந்தைங்களுக்கு சளி வரும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் மாற்றி மாற்றி வந்துட்டு இருக்கிற காரணத்தினால தான் சளி இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி சளி இருக்கும்போது எப்படி இருக்கும்னா, ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் சளி இருக்கும், இருமல் வரும், இருமல் சரியாகும். சரியானதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் கொஞ்சம் பெட்டராக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறம் திருப்பி சளி வந்துடும், அப்புறம் மறுபடியும் அதே சைக்கிள் ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் மூணு நாள் பெட்டராக இருக்கும், மறுபடியும் திரும்பி வரும். இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் நிறைய குழந்தைங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் குழந்தை ஓரளவுக்கு ஆக்டிவாக இருக்கிறாங்க, ஓரளவுக்கு சாப்பிட்றாங்க, ரொம்ப எக்ஸசிவாக வெயிட் லாஸ் எல்லாம் ஆகலை, ஆக்டிவிட்டி ஓரளவுக்கு ஓகே தான் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது பெரும்பாலும் நார்மலான வைரல் இன்ஃபெக்ஷனாக தான் இருக்கும், பயப்பட வேண்டாம். ஒரு சில நேரத்தில் குழந்தைங்களுக்கு சளியெல்லாம் சரியானதுக்கப்புறமே சுவாச குழாயில் கொஞ்சம் இரிட்டேஷன், இன்ஃப்ளமேஷன் சொல்லுவோம், இந்த மாதிரி லைட்டாக இருக்குது. அதன் காரணமாக சில குழந்தைங்களுக்கு தொடர்ந்து வறட்டு இருமல் இருந்துக்கிட்டே இருக்குது. சம்டைம்ஸ் ரெண்டு வாரம் வரைக்கும் கூட தொடர்ந்து இருக்குது. இதுவுமே ரொம்ப பெரிய ப்ராப்ளமான விஷயம் கிடையாது. தேவைப்பட்டால் ரொம்ப சிவியராக இருமல் இருக்குது, தூக்கமெல்லாம் டிஸ்டர்ப் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் இருமல் மருந்து கொடுக்கறது ரொம்ப பெரிய தப்பெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி தொடர்ந்து சளி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், அதையும் டைம் இருந்தால் பாருங்கள். பட் முக்கியமாக நிறையா பேரண்ட்ஸு என்கிட்ட கேட்குறது, குழந்தைக்கு வந்து ஆஸ்துமாக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. தொடர்ந்து இருமல் இருக்கிறத வச்சு மட்டுமே ஆஸ்துமா அப்படின்னு முடிவு எடுக்க முடியாது. குழந்தைக்கு பிராங்கியல் ஆஸ்துமா அந்த மாதிரி வீசிங் தொந்தரவு இருக்குன்னா உண்மையாகவே செக் பண்ணி பார்க்கும் பொழுது வீசிங் இருக்கும், கூட சேர்ந்து இருமல் இருக்கலாம். ஜஸ்ட்டு தொடர்ந்து இருமல் இருக்குங்கிற ஒரு விஷயத்துக்காக மட்டுமே நான் வந்து வீசிங்க்கான ஆஸ்துமாக்கான ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன். ரெண்டாவது, தொடர்ந்து இருமல் இருந்துகிட்டே இருக்கிறதுனால ஒரு சில குழந்தைங்களுக்கு டிபிக்கான ட்ரீட்மெண்ட் கூட ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இதுவுமே தப்பு தான்.
ரெண்டு வாரத்துக்கு மேலே இருமல் இருந்துகிட்டே இருந்ததுன்னா டிபி சஸ்பெக்ட் பண்ணும் அப்படிங்கிறது உண்மைதான். பட் குழந்தைங்களுக்கு ரெண்டு வாரம் மேலே தொடர்ந்து நிறைய காரணத்தினால இருமல் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்காக டிபி அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. டிபினா தமிழில் காச நோய் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி டிபி நம்ம சஸ்பெக்ட் பண்ணோன்னா பெரியவங்களில் யாராவது ஒருத்தருக்கு டிபி இருக்கணும், அவங்க டிபினால இருமிட்டு இருக்கணும், அவங்க கிட்ட இருந்து தான் குழந்தைக்கு யூஸ்வலாக வரும். அது ஒன்று. செகண்டு, குழந்தைக்கு வெயிட் லாஸ் இருக்கும், இடம் ரொம்ப கம்மியாவாங்க, மெலிஞ்சிக்கிட்டே போவாங்க, சுத்தமாக சாப்பிட மாட்டாங்க, டல்லாக இருப்பாங்க. கூட சேர்ந்து டிபிக்கான டெஸ்ட்டு கோட் இருக்குது, அதெல்லாம் பண்ணிவிட்டு இது எல்லாமே பாசிட்டிவ்னு வந்தால் மட்டும்தான் டிபிக்கான ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதை பற்றி யோசிக்கணும். சும்மா கண்ணை மூடிட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஏன்னா இதற்கான மருந்துகள்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லான மருந்து, நிறையா சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. ஸோ நான் சிம்பிளாக பேரண்ட்ஸ்க்கு என்ன ரெக்கமெண்டேஷன் சொல்லுவேன்னா, குழந்தை அதர்வைஸ் ஆக்டிவாக இருக்கிறாங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளைக்கு வெயிட் பண்ணுங்கள். வெயில் சீசன் நல்லாவே வந்துருச்சு. வெயில் சீசன் வந்துச்சுனாலே பெரும்பாலும் இந்த சளி இருமல்லாம் கம்மியாயிரும். தொடர்ந்து சளி இருந்துட்டு இருக்கிற ஃபேமிலிக்கும் கூட கிட்டத்தட்ட எல்லாமே சரியாயிரும். இந்த சளி ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். நீங்களாக தேவையில்லாமல் மருந்துக்கு மேலே மருந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. இதுதான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்ச விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சேனல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.